எவரு பார்க்க செக் போஸ்ட் எவரு மீரேனா मेरे जूते पत्तों से चुटकी बजाने लगा चुटकी बजाने लगा मामा मेरे के बाल खेल पाता जा மாமா என்ன சக்கறா நம்ம என்ன மாதிரி இது என்ன பாறானுச்சோ ஒரே ஹேபி চুপ நீ இல்ல தாங்கலது நீ இல்ல நீ வந்தேன்னு ஒரே நீ மனம் தேச்சு கொண்ட கோதுල් காத்துமா கொட்கா வந்தா சேய் விடுறதலா முதலே சால்டா நம்ம நை நை என்ன கேக்கテゴ

Peek-a-boo. <laughs>